Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம நல்ல ஹெல்த்தியாக, ஸ்ட்ராங்காக, ஷைனிங்காக, நல்ல நீளமாக நகம் எப்படி வளர்க்கலாம் அப்படின்ற டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக நகம் வளர்கிறதுக்கு ரெண்டு விதமான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து வெளிப்புற பூச்சி, இன்னொன்று வந்து உள்ளே எடுத்துக்கூடிய உணவு. இப்போ நம்ம ஹோம் ரெமெடி எப்படி செய்யறதுன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் அதற்கு ஒரு க்ளீன் பவுலில் வெது வெதுப்பாக, அதாவது மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் எடுத்திருக்கேன். வார்ம் வாட்டர்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் சால்ட்டு சேர்த்துக்கலாம். டேபிள் சால்ட்டு தான் நான் இன்றைக்கி சேர்க்குறேன். அதுக்கு அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் பிழிஞ்சு விட்டுக்குங்க. இப்போ கூடவே நான் இன்றைக்கி பேபி ஷாம்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். உங்ககிட்ட பேபி ஷாம்பு இல்லைன்னா வீட்டில் வந்து ஹேண்ட் வாஷ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் அதுவும் இல்லைன்னா நம்ம தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய மைல்டு ஷாம்பு ஏதாவது இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய விரல்களை வந்து நம்ம அதில் வந்து வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருக்கணும். ஃபஸ்ட்டு இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே வந்து வெளியேறிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நகம் வந்து ரொம்பவே நல்லா ஷைனிங்காக மாற ஆரம்பிக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் சி பார்த்தீங்கன்னா உங்களுடைய நகத்தை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணும், நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்கள் நினைக்கலாம் உங்கள் நகம் மட்டும் ஏன் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. வீட்டில் பசங்க இருக்காங்க, மேலே கீறிடும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் ஷார்ட்டாக தான் நெயில் வச்சுருப்பேன். இது வந்து காலேஜ் போகிற கேர்ள்ஸ், ஆஃபீஸ் போகிற கேர்ள்ஸ்லாம் வந்து இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அதிகமான நகங்கள் நல்லா நீட்டாக வளர்த்து ஷைனிங்காக வளர்த்து அதில் நெயில் பாலிஷ் போடணுன்ற ஆசை இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக அமையும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய நகத்தை வந்து நம்ம கையாலே வந்து தேய்ச்சி விடுங்க. ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி, அதாவது டூத் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி தேய்க்காதீங்க. ஏன்னா வந்து அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த கியூட்டிகல்ஸ் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகும். ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணாதீங்க. கையாலே நல்லா வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு மைல்டான பிளட் சர்க்குலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நகத்து மேலே கிடையாது, நகத்து மேலே தேய்க்கும் போது அழுக்குகள்லாம் போகும். அதே மாதிரி சைடில் அந்த கியூட்டிகல்ஸ் பகுதியில் வந்து நீங்கள் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து அங்கே இருக்கக்கூடிய அழுக்குகள் போயிடும். அது நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நார்மல் தண்ணீரை வச்சு கையை வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு சீரம் ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு க்ளீன் பாக்ஸ் இந்த மாதிரி சின்னதாக ஒன்று எடுத்துக்கங்க. அதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் போல் பாதாம் ஆயில் சேர்த்துக்குங்க. சப்போஸ் பாதாம் ஆயில் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக கேஸ்டர் ஆயில்னு சொல்லக்கூடிய ஆமணக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக, அதாவது நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த அந்த லெமன் ஜூஸையும் பிழிஞ்சு விட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் போல் பிழிஞ்சு விட்டுங்க. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நீங்கள் ஒரு அஞ்சு நாளைக்கு வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்த முடியும். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்டெப் வந்து வாரத்தில் ஒரு தடவை மட்டும் பண்ணால் போதும். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஏழு நாளைக்கு தொடர்ந்து ரெகுலராக இந்த சீரத்தை வந்து உங்களுடைய கைகளில் அப்ளை பண்ணிவிடுங்க. அதாவது கண்டிப்பாக அந்த கியூட்டிகல்ஸ், அந்த நகம் வளர ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த இடத்துல வந்து நல்லா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. கையை வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ரெகுலராக பண்ணும்போது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நாள் பண்ணிகிட்டே வரும்போது ஏழே நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் என்னதான் வெளிப்புற பூச்சி எடுத்தாலும் நகம் வந்து சட்டு சட்டுன்னு உடையறதுக்கு மூணு விதமான காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து கால்சியம் சத்து குறைபாடு, இல்லைன்னா விட்டமின் சி வந்து குறைபாடு. விட்டமின் சிக்காக தான் நம்ம வந்து லெமன் பயன்படுத்தியிருக்கோம். இதில் கால்சியம் சத்து குறைபாடு இருக்கும்போது நிறைய வந்து பால் வந்து இன்டேக் பண்ணிங்க, அதாவது பால் நிறைய குடிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து க துணி துவைக்கிறது, இல்லைனா வந்து பாத்திரம் அடிக்கடி வந்து வாஷ் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணியிலே கை அதிகமாக இருக்கும்போது நகம் வந்து சீக்கிரமாகவே வந்து ஊறி உடைய ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நகம் வந்து நல்லா நீளமாக, ஆரோக்கியமாக, ஷைனிங்காக வந்து வளரும். அது மாதிரி நிறைய கீரைகள், நிறைய கேரட் இதெல்லாமே சாப்பிட்டு பாருங்கள், நிச்சயம் உங்களுடைய நகம் வந்து ஸ்ட்ராங்காக வளரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.